கு. அழகிரிசாமியின் ராஜா வந்திருக்கார். எனக்கு சில்கு சட்டை இருக்கே, உனக்கு இருக்கா அப்படின்னு கெட்டிக்காரத்தனமாக கேட்டான் ராமசாமி. செல்லையா பதில் சொல்ல தெரியாம முழிச்சுக்கிட்டு இருந்தான். தம்பையா ஆகாயத்தை பார்த்து யோசனை செஞ்சான். மங்கம்மா மூக்கு மேலே ஆள்காட்டி விரலை வச்சுக்கிட்டு என்ன சொல்லலான்னு கண்ணை மூடி யோசனை செஞ்சுக்கிட்டு இருந்தா. அந்த மூணு பேரும் ராமசாமியின் கேள்விக்கு என்ன பதில் சொல்ல போறாங்கன்னு ஆவலோட எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க மற்ற பிள்ளைங்க. அன்னைக்கு பள்ளிக்கூடத்துல இருந்து திரும்பும்போது ராமசாமிக்கும் செல்லையாவுக்கும் இடையே ஒரு போட்டி நடந்துச்சு. ராமசாமி தன்னோட அஞ்சாம் வகுப்பிற்குரிய இந்திய தேசிய சரித்திர புத்தகத்தை எடுத்து வச்சுக்கிட்டான். செல்லையா அந்த வருடம் அந்த புத்தகத்தை வாங்காததுனால வேறொரு புத்தகத்தை எடுத்துட்டான். இருவருக்கும் படம் போட்டி ஆரம்பிச்சிருச்சு. ராமசாமி தான் புத்தகத்தை முதல்ல இருந்து ஒவ்வொரு தாளாக திருப்புவான். படம் இருக்கிற பக்கத்தை செல்லையாவுக்கு காட்டி, இதோ இந்த படத்துக்கு பதில் படம் காட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லுவான். செல்லையாவும் தான் புத்தகத்தை திறந்து அதில் இருக்கிற ஒவ்வொரு படத்தையும் காட்டுவான். அப்புறம் ரெண்டு பேருமே புத்தகத்தை பக்கம் பக்கமாக புரட்டுவாங்க. யாராவது ஒருவருடைய புத்தகத்தில் அடுத்த படம் கண்டிப்பாக வரும். உடனே அந்த படத்துக்கு அடுத்தவன் பதில் படம் காட்டணும். இந்த மாதிரியாக பதிலுக்கு பதில் படம் காட்டிய வண்ணம் புத்தகம் முழுவதையும் புரட்டுவாங்க. எவன் புத்தகத்தில் அதிகம் படம் இருக்குதோ அவன் தான் ஜெயிச்சான், மற்றவன் தோத்துட்டான். உடனே ஜெயித்தவன் உனக்கு படம் காட்ட முடியலையே, தோத்து போயிட்டேன்னு சொல்லி பரிகாசம் செய்வான். இந்த மாதிரியான படம் காட்டும் போட்டி அன்னைக்கு நடந்துகிட்டு இருந்தது.
இந்த படப்போட்டி நடந்துட்டு இருக்கும்போது கணக்கு வாத்தியார் வகுப்புக்குள்ளே வந்துட்டார். அதனால் போட்டி பாதியிலேயே நின்று போச்சு. சாயங்காலம் பள்ளிக்கூடம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு வேப்ப மரத்துக்கு அடியில் நின்றுட்டு இந்த ரெண்டு பேர்த்துக்குமான போட்டி ஆரம்பிச்சுது. ராமசாமி சரித்திர புத்தகத்தில் பாதி தான் தாண்டி இருப்பான். ஆனால் செல்லையாவோட புத்தகம் முழுவதுமாக முடிஞ்சிருச்சு. செல்லையா தோத்து போயிட்டான். பக்கத்தில் நின்றுட்டு இருந்த பிள்ளைங்க எல்லாமே செல்லையாவை கேலி செய்ய ஆரம்பிச்சாங்க. தன்னோட அண்ணன் தோத்து போயிட்டானேன்னு தம்பையாவுக்கும் மங்கம்மாவுக்கும் சொல்ல முடியாத அளவுக்கு வருத்தம். அந்த இடத்தை விட்டு எல்லோரும் வீட்டுக்கு போக புறப்பட்டாங்க. நடந்து போயிட்டு இருக்கும்போதே படப்போட்டி வேறொரு அவதாரம் எடுத்துச்சு. எங்கள் வீட்டில் அது இருக்கே, உங்கள் வீட்டில் இருக்கா அப்படின்னு ரெண்டு பேரும் மாறி மாறி கேட்க ஆரம்பிச்சாங்க. இந்த புது போட்டி கடைசி பகுதியில தான் ராமசாமி, எனக்கு சில்கு சட்டை இருக்கே, உனக்கு இருக்கா அப்படின்னு கேட்டான். வேப்ப மரத்தை விட்டு அரை பர்லாங்கு தூரம் வரைக்கும் பார்வதி அம்மன் கோயில் வரைக்கும் வந்துட்டாங்க. இன்னமும் செல்லையாவும் தம்பையாவும் ராமசாமிக்கு பதில் சொல்லலை. ஆனால் மங்கம்மா திடீர்னு எல்லாத்தையும் இடிச்சு தள்ளிட்டு ராமையாவுக்கு முன்னாடி வந்து நின்னான்.
சுற்றி இருந்த மற்ற பிள்ளைங்க எல்லாரும் மங்கம்மாவே கவனிச்சாங்க. அவ சொன்னா, ஐய சில்கு சட்டை எதுக்கான், லேசாக சருகு மாதிரி இருக்கும், சீக்கிரம் கிழிஞ்சு போயிருமே. செல்லையா சட்டையை காட்டி, இதுதான் கனமாக இருக்கும், ரொம்ப நாளைக்கு கிழியாமல் இருக்கும், நல்லா பாரு அப்படின்னு ரொம்ப பரிகாசமாக சொல்லிட்டு செல்லையாவோட பக்கத்தில் வந்து நின்றுட்டான். ராமசாமி ஒரு நிமிஷம் திகைச்சு போயிட்டான். முதல் வகுப்புல படிக்கிற மங்கம்மா ஐந்தாம் வகுப்பு படிக்கும் தன்னை இப்படி தோக்கடிச்சிட்டாளேன்னு அவனுக்கு ரொம்ப சங்கடம். பிள்ளைங்க ராமசாமியை பார்த்து தோத்து போயிட்டியா தோத்து போயிட்டியான்னு ஏளனம் பண்ணாங்க. மங்கம்மா செல்லையாவோட சட்டையை பிடிச்சுக்கிட்டு அவனை ஒட்டி உராசி நின்றுக்கிட்டு இருந்தா. நடக்கும்போதும் அப்படியே தான் நடந்தா. அவன் மனசுக்குள்ள ஒரு பெருமை. ராமசாமி அடுத்த கேள்வியை கேட்டான். எங்க வீட்டில் ஆறு பசு இருக்கு, உங்க வீட்டில் இருக்கா? இதுக்கு செல்லையாட்ட பதில் இல்லை. மங்கம்மாளும் பதில் சொல்லலை. தம்பையா தான், அவங்க தான் பணக்காரராம், அதான் ரொம்ப பெருமை பீத்து பீத்துறாங்க அப்படின்னு சொல்லி நிலைமைய சமாளிக்க முயன்றான். அதுவும் முடியலை. அந்த சமயத்தில் செல்லையா, அது சரி, எங்கள் வீட்டில் ஒம்பது கோழி இருக்கு, உங்கள் வீட்டில் இருக்கா அப்படின்னு அடுத்த கேள்வி கேட்டான். ராமசாமியும் தயக்கம் இல்லாமல், நாங்கள் உங்களை போல கோழியெல்லாம் அடித்து சாப்பிட மாட்டோம், நாங்கள் எதுக்கு அப்போ கோழி வளர்க்கணும், அதான் எங்கள் வீட்டில் கோழி இல்லை அப்படின்னு சொன்னான். அதெல்லாம் சும்மா, ஒம்பது கோழி இருக்கா இல்லையா அப்படின்னு ஒரே பிடிவாதமாக கேட்டான் செல்லையா. ராமசாமிக்கு பதில் சொல்ல முடியல. பதில் சொல்ல முடியலங்கிற வருத்தத்தை விட மற்ற பிள்ளைங்க எல்லாம் ஒன்று சேர்ந்துக்கிட்டு இவனை கேலி பண்ணுவாங்களேன்னு தான் அவனுக்கு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. அழுக வர மாதிரி கூட இருந்தது. அதனால் எல்லாரையும் விட வேகமாக நடக்க ஆரம்பித்தான். மற்ற பிள்ளைங்களும் அதே வேகத்தில் நடந்தாங்க. சிறு குழந்தையா இருந்ததுனால மங்கம்மா மட்டும் அவங்க பின்னாடி ஓடி வந்தா. ஒரு சில குழந்தைங்க தங்களோட வீடுகள் பக்கத்தில் வந்ததும் அவங்கவுங்க பிரிஞ்சு அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. கூட்டம் குறைய குறைய ராமசாமியோட அவமானமும் குறைஞ்சிக்கிட்டே வந்துச்சு. மேல தெருவுக்கு நுழையும் போது ராமசாமியும் அவனுடைய எதிர்கட்சியை சேர்ந்த மூணு பேரும் மட்டும்தான் மிஞ்சினாங்க. ஏன்னா அந்த குக்கிராமத்து பள்ளி பிள்ளைகளில் இவங்களுடைய வீடு மட்டும்தான் மேலே தெருவில் இருந்துச்சு. ராமசாமி வீடு முதலாக வந்துச்சு. தப்பிச்சோம் பிழைச்சோன்னு அவசரமாக வீட்டுக்குள்ளே பாஞ்சா ராமசாமி. அதை பார்த்து இவங்க மூணு பேரும் கேலி பண்ணி சிரிச்சாங்க. அந்த சமயம் பெரிய மீசக்காரன் ஒருவன் அந்த வீட்டுக்குள்ளேருந்து வெளியே வந்தான். அவன் ராமசாமி வீட்டு வேலைக்காரன். அவனை பார்த்ததும் இந்த மூணு குழந்தைகளும் அவங்க வீட்டுக்கு ஓடி வந்தாங்க. அப்போ அவங்களுடைய தாயார் தாயம்மா வாசப்பெருக்கி தண்ணி தெளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. மங்கம்மா ஒரே ஓட்டமாக ஓடி அம்மா அப்படின்னு தாயம்மாவோட பின்புறத்தில் கட்டி பிடிச்சா.
குனிஞ்சு வாச தெளிச்சுக்கிட்டு இருந்த தாய் செல்லம்மா, ஐயோ இது என்னடா அது அப்படின்னு முகத்தை சுளிச்சுக்கிட்டு அழுவது போல சிரிச்சாங்க. அம்மா அழுவதை பார்த்துட்டு மங்கம்மாவுக்கு அடக்கவே முடியல சிரிப்ப. ஐயா வந்துட்டாராமா அப்படின்னு தம்பையா கேட்டான். அப்பாவை தான் அந்த கிராமத்தில் எல்லாரும் ஐயான்னு சொல்கிறாங்க. வரலையே அப்படின்னு பொய் சொல்லிட்டு பொய் சிரிப்பு சிரிச்சா தாயம்மா. நிஜமாவாமா அப்படின்னு கேட்டான் தம்பையா. நிஜம்தாண்டா அப்படின்னு சொன்னா தாயம்மா. அப்புறம் சிரித்தா. மங்கம்மா விறுவிறுன்னு அம்மாவுக்கு முன்னாடி வந்து நின்னான். வலது கையோட ஆள்காட்டி விரலை மூக்கு மேலையும் புருவத்துக்கு மத்தியிலையும் வச்சுக்கிட்டு முகத்தை ஒரு பக்கமாக திருப்பிக்கிட்டு, அம்மா எனக்கு தெரிஞ்சு போச்சு, நீ போய் தானே சொல்கிற, ஐயா வந்துட்டாரு தானே அப்படின்னு நீட்டி நீட்டி கேட்டா. தாயம்மாவுக்கு ஆனந்தம் தாங்க முடியலை. பல்ல இருக்க கடிச்சுக்கிட்டு போக்கிரி பொண்ணே அப்படின்னு மங்கம்மாளோட கன்னத்தில் கிள்ளி கொஞ்சினான். செல்லம்மா ரொம்ப அழகான குரல்ல, ஐயா வரலையாம்மா அப்படின்னு கேட்டா. அவ குரல்ல சோகம் ரொம்பவே தெரிஞ்சது. ஏமாற்றம் அவ முகத்துல தெரிஞ்சது. தாயம்மா வீட்டுக்குள்ள நுழைஞ்சு மூலையிலிருந்து ஒரு பெட்டியை காட்டி, அந்த பெட்டியை திறந்து பாருங்க அப்படின்னு சொன்னான். மூணு பேரும் ஓடி போய் அந்த பெட்டியை திறந்தாங்க. பெட்டிக்குள்ள இருந்து ஒரு துணி பொட்டலத்தை எடுத்து அவிழ்த்து பார்த்தாங்க. மறுநாள் விடிஞ்ச பிறகுதான் தீபாவளி ஆரம்பிக்கும். ஆனால் குழந்தைங்களுக்கு இப்போவே ஆரம்பிச்சிருச்சு. ஒரே குதூகலம்தான். ஒவ்வொரு துணியாக எடுத்து பார்த்து இது யாருக்கு இது யாருக்குன்னு அவங்களே இனம் பிரிச்சுக்கிட்டாங்க. பொட்டணத்தில் ரெண்டு பனியன், ரெண்டு கால் சட்டை, ஒரு பாவாடை, ஒரு பச்சை நிறமான சட்டையும் அப்புறம் ஒரு நாலு முழம் துண்டும் இருந்துச்சு. துண்டு தவிர மற்ற உருப்படிங்க இன்னன்னாருக்கு இன்னதுன்னு குழந்தைங்களே பிரிச்சுக்கிட்டாங்க. துண்டு தான் யாருக்கு சேரும்னு தெரியல. அம்மா இந்த துண்டு யாருக்கு அப்படின்னு கேட்டா மங்கம்மா. ஐயாவுக்கு தாண்டி அப்படின்னு சொன்னாங்க அவங்க அம்மா. அப்படின்னா உனக்கு அப்படின்னு மங்கம்மா கேட்டா. தாயம்மா சிரிச்சுக்கிட்டே, எனக்கு தான் ரெண்டு சீலை இருக்குல்ல, இன்னொன்று எதுக்கு? எல்லாத்துக்கும் புது துணி எடுக்கிறதுக்கு நாம் என்ன பணக்காரங்களா அப்படின்னு சொன்னாங்க. ஐயாவுக்கு மட்டும் பிறகு எதுக்குமா புதுசு அப்படின்னு கேட்டா மங்கம்மா. வாயாடி வாயாடி, ஐயாவுக்கு தான் ஒரு துண்டு கூட இல்லை இல்லை, துண்டு இல்லாமல் எத்தனை நாளைக்கு தான் பழைய வேட்டியே உடம்புல சுற்றிட்டு இருக்கிறது அப்படின்னு சொன்னாங்க. மங்கம்மா ஓடி போய் அவங்க அம்மா மடியில் உட்காந்துட்டா. அந்தி மயங்கி இருட்ட தொடங்கிச்சு. விளக்கேத்துறக்காக தாயம்மா எழுந்தா. விளக்கேற்றிட்டு குழந்தைகள் வெந்நீரில் குளிப்பாட்டி விட்டாங்க. ஐப்பசி மாசங்கிறனால அங்கே மழை ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. பூமியும் ரொம்ப குளிர்ந்திருந்துச்சு. காற்று கூட ரொம்ப ஈரக்காற்றாக இருந்துச்சு. இதனால் வெந்நீரில் குளித்த குழந்தைகளுக்கு உடனே ஈரக்காற்று ரொம்ப அதிகமாக தாக்குச்சு. எல்லோரும் குடுகுடுன்னு முற்றத்திலிருந்து வீட்டுக்குள்ளே ஓடி வந்தாங்க.
குழந்தைங்க சாப்பிடும்போது தான் அவங்களுடைய அப்பா பக்கத்து கிராமத்துக்கு ஒரு வேலையை போயிருக்கிறதாகவும் மறுநாள் மத்தியானம் தான் அவர் வீடு திரும்புவாருன்னும், அவர் வர்ற வரைக்கும் நீங்கள் காத்துக்கிட்டு இருக்க வேண்டாம், குழந்தைகளோட தீபாவளி நீ கொண்டாடு அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கிறதாகவும் தாயம்மா குழந்தைங்கள்ட்ட சொன்னாங்க. குழந்தைங்க சாப்பிட்டு முடிச்சுட்டாங்க. அப்புறம் ராப்பாடம் படிக்கிறதுக்காக மாடக்குழியில் இருந்து அகல் விளக்கை தூக்கி எடுத்துகிட்டு வந்து கீழே வச்சுட்டு அதனோட திரியை தூண்டிட்டு அவங்க பாடம் படிக்க ஆரம்பித்தாங்க. தாயம்மா சாப்பிட்டுட்டு பாத்திரங்களை கழுவுறதுக்காக வெளியில் போனாங்க. முற்றத்தில் மூலையில் கொஞ்சம் தூரம் தள்ளி ஒரு முருங்கை மரம் இருக்கு. அதுக்கு பக்கத்தில் ஒரு நிழல் கருப்பாக ஒரு உருவமாக தெரிகிற மாதிரி இருந்துச்சு. பக்கத்து வீட்டு நாயாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு அவங்க வந்துட்டாங்க. மண் தரையில் முந்தானையை விரித்து படுத்து கொஞ்ச நேரம் கண் அசந்தாங்க. குழந்தைங்க உறக்க படிக்கிற சத்தம் கேட்டுட்டு, இன்னைக்கு என்ன இவ்வளோ குளிராக இருக்கே, எப்படி தான் தூங்க போகிறோன்னு தெரியல அப்படின்னு மனசுக்குள்ளேயே சொல்லிட்டு எழுந்து உக்காந்தாங்க. தம்பையா அண்ணனை பார்த்து துணைக்கு வர்றையா அப்படின்னு கூப்பிட்டான். இருட்டாக இருந்ததுனால முற்றத்துக்கு போய் ஒன்றுக்கு போகிறக்கு அவனுக்கு பயம். செல்லையா துணைக்கு போனான். அந்த சிறுவனின் கண்களுக்கும் முருங்கை மரத்தடியில் அந்த கருப்பு உருவம் தென்பட்டது. அதை பார்த்து பயந்து போகலை. ஏன்னா அப்போ விளக்கு வெளிச்சத்தில் ராமசாமி வீட்டை நோக்கி ரெண்டு பேர் போய்கிட்டு இருந்தாங்க. அந்த விளக்கு வெளிச்சத்தில் அந்த முருங்கை மரத்துக்கு பக்கமாக போய் நின்று பார்த்தாங்க. அங்கே பார்க்கும்போது ஒரு எட்டு வயது இருக்கக்கூடிய ஒரு சிறுவன் அங்கே உக்காந்துருந்தான். அவன் உடம்புல ஒரு அழுக்கு படிந்த ஒரு துணியை தவிர வேற எதுவும் இல்லை. அப்போ மழை லேசாக தூறிக்கிட்டு இருந்தது. அந்த குளிர் தாங்க முடியாமல் கீழே உட்காராம அவனுடைய பாதங்கால் மட்டும் கீழே தரையில் படுற மாதிரி குந்த வச்சு உக்காந்துருந்தான். அவனுக்கு முன்னாடி மூன்று எச்சில் இலைகள் இருந்தது. கிராமத்தில் இலை போட்டு சாப்பிட்ற வீடு ராமசாமியோட வீடு தான். அந்த வீட்டு வாசல்ல இருந்து தான் இந்த எச்சில் இலையை எடுத்துட்டு வந்து அதில் ஒட்டிக்கிட்டு இருக்கிற ஒன்று ரெண்டு பருக்கைகளையும் கறி வகைகளையும் அவன் வாயில போட்டு சாப்பிட்டு இருந்தான். அதைத்தான் தம்பையாவும் செல்லையாவும் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஏற்கனவே யாரோ கடித்து துப்பிய முருங்கைக்காயோட சக்கையை எடுத்து மறுபடியும் அவன் கடிக்க தொடங்கினான். அதை ரெண்டாவது தடவையாக அவன் எடுத்து வாயில் போட்டு கடிக்கிறத பார்த்துட்டு சீச்சி எச்சி என்று கீழே தூ அப்படின்னு துப்புனா தம்பையா. சிறுவன் ஏறிட்டு பார்த்துட்டு பழையபடி குனிஞ்சு அவன் சாப்பிட ஆரம்பித்தான். செல்லையாவுக்கு திடீர்னு ஏதோ உதயமாயி, டேய் ஏண்டா எங்கள் வீட்டு வாசலில் வந்து உக்காந்துருக்க, போடா போ அப்படின்னு அதட்டினான். சிறுவன் போகலினாலும் பயந்துட்டான். அதனால் இடது கையால் தலையை சொரிஞ்சுக்கிட்டே அதிவேகமாக இலைய வலிச்சான். உங்கள் வீட்டுக்கு போயேன், எதுக்கு இங்கே நின்றுட்டு இருக்க, போ அப்படின்னு சொன்னான் தம்பையா.
மழை பலமாக ஆரம்பிச்சிருச்சு. அதுக்குள்ளே அவனை விரட்டிட்டு வீட்டுக்குள்ளே ஓடி விடணும்னு செல்லையாவும் தம்பையாவும் முடிவு பண்ணாங்க. போடா, இல்லாட்டி உன் மேலே துப்புவேன் அப்படின்னு சொன்னான் தம்பையா. சிறுவன் கொஞ்சம் நகர்ந்தான். அவனை காலால் மிதிக்கணும்னு தம்பையா தீர்மானிச்சான். மழை சடசடன்னு பெய்ய ஆரம்பிச்சது. வெளியே போன குழந்தைங்க மழையில என்ன செய்யறாங்கன்னு தெரியலையேன்னு திகச்சு போய் தாயம்மா ஓடி வந்தா. செல்லையா, அங்கே என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இருட்டுக்குள்ள மழை வேற வருது அப்படின்னு சொன்னாங்க. ம் அப்படின்னு பதில் மட்டும்தான் வந்துச்சு. பக்கத்தில் வந்து பார்த்த அம்மாவுக்கு அங்கே நின்று யோசிக்கிறதுக்கு நேரம் இல்லை. மழை ரொம்ப அதிகமாயிருச்சு. அதனால் மூணு பேரையும் அவசர அவசரமாக வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு ஓடிட்டாங்க. சிறுவன் விளக்கு வெளிச்சத்தில் வந்து நின்னான். அவனுடைய உடம்பெல்லாம் ஒரே சிரங்கு. தலையில் பொடுகு வெடிச்சு பாம்பு சட்டை மாதிரி தோல் பெயர்ந்திருந்துச்சு. பக்கத்தில் வந்து நின்னா ஒரு மாதிரியான துர்வாடை. இந்த கோலத்தில் நின்று அந்த சிறுவனை பார்த்துட்டு, யாரம்மா இவன் அப்படின்னு மங்கம்மா திகச்சு போய் கேட்டா. யாரோ, யார் பெத்த பிள்ளையோ அப்படின்னு சொல்லிட்டு மழையில நனைஞ்ச குழந்தைக்கு துவட்ட பழைய துணியை எடுத்து கொடுத்தா.
அவன் அந்த பக்கம் திரும்பின உடனே தம்பையா அம்மாவுக்கு கேட்காம வாய்க்குள்ளேயே போடா அப்படின்னு பயமுறுத்தினான். செல்லையா போ அப்படின்னு அவனை பிடிச்சு தள்ளினான். இவங்க ரெண்டு பேரும் சொல்றதை பார்த்துட்டு மங்கம்மாளும் அர்த்தம் புரியாம போயேன் அப்படின்னு சினுங்கினான். அவ்வளவுதான், திடீர்னு மட திறந்த மாதிரி கோன்னு அழ ஆரம்பிச்சுட்டான். விஷயம் என்னன்னு தெரியாம பதத்தட்டோட ஓடி வந்தா தாயம்மா. ஏண்டா அலற, சும்மா இரு, அழாத, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டா. நீங்க தான் குழந்தைங்களா ஏதோ சொல்லியிருக்கீங்க, என்ன சொன்னீங்க அப்படின்னு கேட்டா. அவன் போனா போக மாட்டேங்கிறாமா அப்படின்னு புகார் சொல்ற மாதிரி சொன்னா மங்கம்மா. சீ, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, நீ சும்மா இரு, அழாதேப்பா அப்படின்னு சொல்லிட்டு சிறுவனை தேத்தினான். சிறுவன் அழுகைய அப்படியே நிறுத்திட்டான். ஆனாலும் பெருமூச்சு விட்ட மாதிரி தேம்பிக்கிட்டே இருந்தான். சும்மா இரு தம்பி, அழாத அப்படின்னு ரெண்டாவது தடவையா தாயம்மா சொல்லிட்டு பழைய துணியை கொடுத்து செல்லையாவும் தம்பையாவும் உடம்ப தொடச்சிக்கிட்டு இருந்தாங்க. உடனே மங்கம்மா தம்பையாவை பார்த்து, பாவம் அவனுக்கும் குடேண்டா அப்படின்னு சொன்னான். தம்பையா துணியை கொடுத்தான். நீ சாப்பிட்டியாப்பா அப்படின்னு தாயம்மா அந்த சிறுவனை பார்த்து கேட்டா. அவன் எச்சில சாப்பிட்றாம்மா, ராமசாமி வீட்டில் எச்சல் எடுத்து போட்டிருந்தாங்களா, அங்கே இருக்கிறதெல்லாம் எடுத்து சாப்பிட்றான், அசிங்கம் அப்படின்னு முகத்தை சுழிச்சு சொன்னான் தம்பையா. குழந்தைங்க எல்லாரும் சிரிச்சாங்க. இந்தா தம்பையா, இனி அப்படியெல்லாம் சொல்லாத அப்படின்னு அதட்டினான். நீ யாரப்பா, உனக்கு எந்த ஊரு அப்படின்னு தாயம்மா சிறுவனை விசாரிச்சா.
விளாத்தி குளம் அப்படின்னு சொன்னான் சிறுவன். உனக்கு தாய் தகப்பெல்லாம் இல்லையா? இல்லை. என்னது, தாய் தகப்ப யாருமே இல்லையா அப்படின்னு அழுத்தி தாயம்மா மறுபடியும் கேட்டா. ம், செத்து போயிட்டாங்க. எப்பப்பா தம்பி அப்படின்னு பரிதாபத்தோட கேட்டா. போன வருஷம் அம்மா செத்து போச்சு. ஐயா நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போதே செத்து போயிட்டாரு. உனக்கு அண்ணா தம்பி ஒருத்தருமே இல்லையா அப்படின்னு தம்பையா கேட்டான். இல்லை அப்படின்னு சொன்னான். தங்கச்சியும் கூடவா இல்லை? பாவம் அப்படின்னு சொல்லிட்டு தம்பையாவும் நிறுத்திட்டான். இங்க எதுக்கு வந்த அப்படின்னு தாயம்மா கேட்டா. கழுகு மலைக்கு போறேன், அங்க ஆறு இருக்கான்னு உனக்கு தெரியுமாப்பா அப்படின்னு தாயம்மா கேட்டா. அத்தை அப்படின்னு சொல்லி பதில் சொன்னான் அந்த சிறுவன். அவன் விளாத்தி குளத்துல இருந்து கால்நடையாவே நடந்து அந்த கிராமம் வரைக்கும் வந்திருக்கான். இந்த இருபது மைல் பிரயாணத்துல நான்கு நாட்கள் ஆயிருக்கு அவனுக்கு. நான்காவது தினத்துல இரவு மட்டும்தான் இந்த கிராமத்துக்கு வந்து சேர முடிஞ்சுது. அதுவும் பொழுது இருட்டி பசியும் இருந்ததுனால தான் மறுநாள் விடிஞ்ச பிறகு எட்டு மைல் தூரம் நடந்து கழுகுமலைக்கு போகலாம் அப்படின்னு இங்கேயே தங்கிட்டான். அவனுடைய அத்தை தன் வீட்டில் அவனை வச்சுக்குவாளா இல்லை விரட்டி விடுவாளா அப்படிங்கிறது அவனுக்கு தெரியாது. அந்த அத்தையையும் அவன் பார்த்தது கூட இல்லை. எப்படியோ ஒரு வழியா அவனுக்கு அங்கே ஒரு அத்தை இருக்காங்கன்னும் அங்கே போ அப்படின்னு யாரோ சொல்ல அதை நம்பிட்டு அந்த சிறுவன் விளாத்தி குளத்திலிருந்து கால்நடையாக நடந்து வந்திருக்கான். மேற்படி விவரங்கள் எல்லாத்தையும் சிறுவனுடைய வாய்மொழி மூலமாவே தாயம்மா கேட்டு தெரிஞ்சுக்கிட்டா. உன் பேரு என்னப்பா அப்படின்னு கடைசியா கேட்டா தாயம்மா. ராசா அப்படின்னு சொன்னா அந்த சிறுவன். அப்புறம் அவனுக்கு சாப்பாடு போட்டுட்டு அவங்க சாப்பிட்ட பிறகு குழந்தைகளுக்கு படுக்கையை எடுத்து விரிச்சா. மண் தரை ஈரமா சதசதப்பா இருந்ததுனால வெறும் ஓலைப்பாயை விரிச்சு படுக்க முடியாத சூழ்நிலை. அதனால கிழிஞ்சு போய் கிடந்த மூணு கோணி பையை எடுத்து உதறி விரிச்சுட்டு அதுக்கு மேல வீட்டில் இருந்த ரெண்டு ஓலைப்பாயை பக்கம் பக்கமா விரிச்சா. ராஜா தெற்கு கோடியில படுத்துக்கிட்டு இருந்தான். அவனுக்கு பக்கமா செல்லையாவும் அப்புறம் தம்பையாவும் படுத்துக்கிட்டாங்க. தம்பையாவோட உடம்பு ரெண்டு பாய்களுக்கும் பாதி பாதியா படுத்திருந்தது. வடகோடியில தாயம்மாவும் மங்கம்மாளும் படுத்துக்கிட்டாங்க. எங்கோ தூரத்துல ஒரு வீட்டுல சீனி வெடி வெடிக்கிற சத்தம் கேட்டது. தீபாவளி மறுநாள் ஆச்சே, யாரோ ஒரு பையன் துரு துருன்னு இருக்கிறவன் இப்பவே வெடிக்க ஆரம்பிச்சுட்டான். வெடி சத்தம் கேட்டதும் எனக்கு மத்தாப்பு அப்படின்னா மங்கம்மா. எனக்கும் வேணும் அப்படின்னு சொன்னான் தம்பையா. நம்ம கிட்ட அதுக்கெல்லாம் பணம் ஏது மங்கம்மா, ராமசாமி பணக்காரன், அவனுக்கு சரி, அவன் வேணுங்கும் போது எடுத்து வெடிப்பான் அப்படின்னு சொன்னா அந்த தாய். அதுக்கு எனக்கு மத்தாப்பு கண்டிப்பா வேணும் அப்படின்னு முரண்டு பிடிச்சா மங்கம்மா. வம்பு பண்ணாம கம்முன்னு படுத்து தூங்கு மங்கம்மா அப்படின்னு தாய் அதட்டினா. மத்தாப்பு கொளுத்துனா வயிறு நிறையுமா? காலையில உனக்கு தோசை சுட்டு தாரேன், நிறைய சாப்பிடு, மத்தாப்பு எதுக்கு? மங்கம்மா தான் முரட்டு புடிவாதத்தை நிறுத்தல, அழுகிறது போல சினுங்க ஆரம்பிச்சா.
செல்லையா தூங்க ஆரம்பிச்சிட்டான். அப்ப தெருவில் ஆட்கள் நடந்து போற சத்தம் கேட்டுச்சு. ஜமீன் வந்து இறங்குதுன்னா லேசா என்ன அப்படின்னு தாயம்மா தனக்குள்ளேயே சொல்லிக்கிட்டா. மங்கம்மா, நீ நல்ல பிள்ளை, பிடிவாதம் பண்ணக்கூடாது. அடுத்த வருஷம் நிறைய மத்தாப்பு வாங்குவோம். இந்த வருஷம் நம்ம எவ்வளவு சங்கடப்பட்டுட்டு இருக்கோம்னு உனக்கே தெரியுமில்ல. அப்புறம் அவளால் சரியா பேசக்கூட முடியல. வாய் குளறுச்சு. மங்கம்மாவை பார்த்து தான் அவ பேசினா. ஆனா அவ உண்மையிலேயே தன்னுடைய தாயாரிடத்திலேயோ தன்னை உயிருக்கு உயிரா பேணி வளர்த்த ஒரு கிழவி இடத்திலேயோ தான் வருஷ கணக்கா பட்ட கஷ்டத்தையும் துயரத்தையும் கண்ணீரோட சொல்றது மாதிரி தான் பேசினான். ஒரு நீண்ட பெருமூச்சுக்கு அப்புறம், மங்கம்மா, நீ கூட ஒரு நாள் சாப்பாடு இல்லாம பள்ளிக்கூடம் போனையே இல்லை கண்ணு. உன் வயிற்றுக்கு கூட அம்மானால அன்னைக்கு கஞ்சி கூத்த முடியல. சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது நீ மத்தாப்ப கேட்டு அழலாமா? பேசாம படுத்து தூங்கு அப்படின்னு சொன்னான். பிறகு மங்கம்மாவை பரிவோடு தடவி கொடுத்தா. ஒரு மத்தாப்பு வாங்கித்தாவேன் அப்படின்னு மங்கம்மாவும் அழ ஆரம்பிச்சா. நீ தான் இப்படி பிடிவாதம் பண்ற, அந்த பையனை பாரு, அவ மத்தாப்பு கேட்குறானா, சோறே கிடைக்கல, எச்சில் எடுத்து சாப்பிட்றான். அப்போ கூட அவ சோறு வேணும்னு அழல, நீ மத்தாப்பு வேணும்னு இப்படி அடம்பிடிக்கிறையே. மங்கம்மாளுக்கு அவன் மேல கோபம் வந்துச்சு. அவனை புகழ்ந்து தான் கோரிக்கையை தாயார் புறக்கணிச்சு பேசுறாளேன்னு அவளுக்கு அவனை பிடிக்கவே இல்லை. உடனே அவனுக்கு ஒரே சிரங்கு அப்படின்னு திட்டுற மாதிரி பேசினான். அவனுக்கு தாய் தகப்ப இருந்தா இப்படி இருப்பானா? தாயில்லா பிள்ளை யாரு கவனிப்பா? அவனோட அம்மா முன்னால அவனுக்கு தீபாவளி புது சட்டை, புது வேஷ்டி, மத்தாப்பு இது எல்லாமே வாங்கி கொடுத்துருப்பா. இப்போ அதையெல்லாம் நினச்சி அவ கேட்டு அலறானா பாரு. இப்போ அவ தூங்கிட்டான், காலையில் கேட்பான் அப்படின்னு சொன்னா மங்கம்மா. தாயம்மாளுக்கு சிரிப்பு வந்துச்சு. வாயாடி, உன்னை என்னதான் சொல்றதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு கன்னத்தில் செல்லமாக தட்டிட்டு தாயம்மா ஒரு நிமிஷம் யோசிச்சா. பிள்ளைங்க குளிரில் நடுங்குச்சு. நம்ம பிள்ளைங்களை விடவா அந்த துணி நாளைக்கு நம்ம கட்ட போகிறோம் அப்படின்னு நாளைக்கு கட்டுறதுக்காக துவைச்சி வச்சிருந்த ஒரு நல்ல துணியை எடுத்துட்டு வந்து குழந்தைங்க எல்லாத்துக்கும் போத்தி விட்டுட்டு அவளும் இழுத்து போத்தி படுத்தா. மங்கம்மாவை பார்த்து, சரி படுத்துக்கோ, காலையில் எப்படியாவது உனக்கு நான் மத்தாப்பு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி உறங்க வச்சா. மூணாவது தடவையா சீன வெடி வெடிக்கிற சத்தம் கேட்டது. தாயம்மா தனக்குள்ளேயே சொல்லிக்கிட்டா, இன்னைக்கு இங்கே யாரும் தூங்க மாட்டாங்க போல இருக்கு. அரண்மனை காரியம்ல நாலு பேர் வருவாங்க போவாங்க. ராமசாமியும் தூங்க மாட்டான். அவனும் இன்னைக்கு வெடிய வெடிய பட்டாசு வெடிச்சிட்டு தான் இருப்பான். அவங்க அக்காவுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தது ஜமீன்தார் வீடு இல்லையா, அங்கேருந்து எல்லாரும் வந்திருப்பாங்க. அவங்களுக்கு இன்னைக்கு தலை தீபாவளி வேற.
ராமசாமியோட அப்பாவும் அந்த வட்டாரத்திலேயே பெரிய மிராசுதாரர். அவர் வேற ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டே இருக்காரு, தீபாவளி பயங்கரமாக கொண்டாடணும், ராஜா வருவார் ராசா வருவாருன்னு சொல்லிக்கிட்டே இருந்தார். இப்போ அந்த நாளும் வந்துருச்சு, சும்மா இருப்பாங்களா? இதை எல்லாத்தையும் யோசிச்சு படுத்திருந்தா தாயம்மா. குழந்தைங்க எல்லாரும் தூங்கிட்டாங்க. விளக்க அணைச்சிட்டு தானும் படுத்து தூங்கினான். திடீர்னு முழிப்பு வந்தது. விடிய காலை நாலு மணி. மழையும் கொஞ்சம் ஓஞ்சிருந்தது. பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே தீபாவளி கொண்டாடுறதுக்கு அடையாளமாக அங்கங்கே வெடி சத்தமும் அந்த சத்தத்தினால நாய்கள் குலைக்கிறதும் கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. தாயம்மா எந்திரிச்சு விளக்கு ஏத்தினா. பழையபடி மறுபடியும் மழை பிடிச்சு விடக்கூடாதுன்னு அவளுக்கு பயம். அதனால் குழந்தைங்களை எழுப்பி விறுவிறுன்னு குளிப்பாட்டிடணும்னு மற்ற வேலைகள் எல்லாத்தையும் கவனிக்கணும்னு திட்டம் போட்டுட்டு இருந்தா. குழந்தைங்க படுக்கையிலிருந்து எழுந்திருக்காம முனகிட்டே இருந்தாங்க. கடைசியா உருண்டு பிறண்டு ஒவ்வொருத்தராக எந்திரிச்சாங்க. அவ ஒவ்வொரு குழந்தையா எண்ணெய் தேய்ச்சி விட்டா. ஆனா ராஜா மட்டும் எண்ணெய் தேய்க்கவே மாட்டேன்னுட்டான். தீபாவளிக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கலைன்னா தோசம் பிடிச்சிக்கும்பா, என் ராசா இல்ல, வா வந்து உக்காரு வா அப்படின்னு கெஞ்சினா தாயம்மா. அரப்பு காக்கும், நான் மாட்டேன் அப்படின்னு பிடிவாதமா ராசா ஒரு ஓரமா உக்காந்துக்கிட்டு இருந்தான். இப்படியெல்லாம் அடம் பிடிக்கப்படாதுப்பா, சீகக்காய் போ போட்டு குளிச்சு விடுறவா, அது குளிர்ச்சி தான், காக்காது. உன் அம்மா மாதிரி என்ன நினச்சிக்கோ, நான் உனக்கு அப்படி போட்டு தேய்ப்பனா, உன்னை கஷ்டப்படுத்தாம குளிச்சு விடுறவா, இந்த தீபாவளியோட உன்னை பிடிச்ச பீடையெல்லாம் கெட்டு ஒளியட்டும், குளிக்காம இருக்கக்கூடாதுப்பா தம்பி, இங்க வா அப்படின்னு கெஞ்சினான். வேறு வழி இல்லாம சம்மதிச்சான் ராஜா. ராஜா எழுந்து வந்து மனையில உக்காந்தான். இதுதான் நல்ல பிள்ளைக்கு அடையாளம். ஒரு பிள்ளைக்கு தேய்ச்சி இன்னொரு பிள்ளைக்கு தேய்க்காம விடலாமா? என் பிள்ளைக்குட்டியும் நல்லா இருக்கணும் இல்லப்பா அப்படின்னு மற்றவங்களுக்கு சொல்ற மாதிரியே தனக்கு தானே சொல்லிக்கிட்டு எண்ணெய் தேய்க்க ஆரம்பிச்சா. ம் தாயில்லா குழந்தைனா இந்த கோலம்தான். நான் மூணு வருஷத்துக்கு முன்னாடி காய்ச்சல்ல படுத்திருந்தேனே, அப்போ கண்ணை மூடி இருந்தா என் குழந்தைங்களுக்கும் இந்த கதி தானே, அதுகளும் தெருவில் தான் நின்று இருக்கும். இப்படி என்னென்னமோ மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டே அவசர அவசரமாக குழந்தைங்களுக்கு குளிப்பாட்டினான். ஆனால் தாயம்மா பார்த்து பார்த்து அவனுக்கு தேய்ச்சி குளிச்சுட்ட போதும் அவன் ஐயோ அம்மா அம்மா ஐயோன்னு கத்துனான். அழாதப்பா, ஒன்றும் ஆகாது, இந்த சிரமம் எல்லாம் இந்த தீபாவளியோட உனக்கு தொலைஞ்சு போகட்டும். யாரோ எவரோ மழைன்னு என் வீட்டுக்கு வந்து ஒதுங்கின அவனை அப்படியே போக வைக்க முடியுமா? அவன் வந்த நேரம் தீபாவளியா வேற போச்சு. குழந்தைங்களுக்குள்ள வஞ்சனை செய்யக்கூடாதுல்ல. பார்க்குறவங்களுக்கு நான் செய்யறதெல்லாம் கேலியாக தான் இருக்கும். அவங்க கேலி செஞ்சால் செஞ்சுட்டு போகிறாங்க. என்னையும் என் குழந்தைங்களையும் அந்த பகவான் பார்த்துக்குவான், அவன் துணையாக இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டே அவள் தோசையெல்லாம் சுட்டு கொடுத்தா. அவளுடைய குழந்தைகளும் புது துணி உடுத்தணுங்கிற ஆசையில் அவசர அவசரமாக சாப்பிட்டாங்க. தம்பையா கடைசி தோசையை பாதியிலே வச்சுட்டு எழுந்தான். ஆனால் அவனால் இன்னமும் ரெண்டு தோசை கூட சாப்பிட முடியும். இருந்தாலும் அவசரம். தெருவில் ஜன நடமாட்டம் தொடங்கிருச்சு. மழையும் பரிபூரணமாக நின்றுச்சு.
புது துணிகளுக்கு மஞ்சள் வச்சு செல்லையாவும் தம்பையாவும் உடுத்திக்கிட்டாங்க. மங்கம்மாவும் பாவாடை சட்டை போட்டுட்டு நின்றுட்டு இருந்தா. ஆனால் அந்த சிறுவன் ராசா மட்டும் ஒரு துணியும் இல்லாமல் நின்றுட்டு இருந்தான். தாயம்மாளுக்கு பகீர்னது. இத்தனையும் செஞ்சு புண்ணியம் இல்லாமல் போயிடுச்சேன்னு கலங்கினான். இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை அவ எதிர்பார்க்கவே இல்லை. துண்டை எடுத்து கொடுக்கலாமா, கொடுக்காம இருக்கிறதா? அவ மனசுக்குள்ள ஒரு போராட்டம். மாசக்கணக்கா ஒரு ரூபா துண்டு கூட வாங்கிறதுக்கு வக்கில்லைன்னு சொல்லி கணவன் புலம்பிக்கிட்டு இருந்ததும், வீதி வழியா போறதுக்கு கூச்சப்பட்டுட்டு தயங்கி தயங்கி போனதும், ஒரு துண்டு வாங்கிறதுக்கு கூட நம்மளுக்கு வழி இல்லையேன்னு வாய் விட்டு புலம்பியதும் நினைக்க நினைக்க அவ மனசுக்குள்ள பகீர்னது. இந்த துயரத்தையும் எதிர்புறத்துல நின்றுட்டு ஒண்ணுமே சொல்லாத மாதிரி மௌனமா ராசாவும் தாயம்மாவை பார்த்துக்கிட்டே இருந்தான். தாயம்மாவுக்கு திக்கு திசை புரியல. ராசாவோட முகத்தை ஒரு முறை ஏறிட்டு பார்த்தான். ராசாவும் வெகு நேரமா கண் கொட்டாம அவளையே பார்த்துக்கிட்டு இருந்தான். என்னை சோதிக்க தான் வந்திருக்கடா நீ அப்படின்னு மனக்கசப்பை சொல்லுவது போல சொன்னா தாயம்மா. ஆனா உண்மையில அவன் மனசு கசப்பானது இல்லை. என்ன செய்யறதுன்னு புரியாம உக்காந்துருந்தா. அப்போது மங்கம்மா எழுந்து வந்து அம்மாவோட கண்கள்ல இருந்து வந்த கண்ணீரை தொடச்சிட்டு அவ முகத்தை தான் முகத்தோட திருப்பி, அம்மா பாவம்மா, அவனுக்கு அந்த துண்டை கொடுத்துடேன் அப்படின்னு அந்த குழந்தை சொல்ற வார்த்தையை கேட்ட உடனே அவளுக்கு நெஞ்சே வெடிக்கிற மாதிரி இருந்துச்சு. திடீர்னு தாயம்மாளோட முகம் கோரமா மாறுச்சு. முந்தானியால முகத்தை மூடிக்கிட்டு கேவி கேவி அழுதா. அவளுடைய பெருமூச்சும் விம்மலும் அழுகையும் கண்ட மங்கம்மா, நாம இதை சொன்னதுனாலதான் அம்மா அலறாளோன்னு பயந்துட்டா. குழந்தைங்களும் என்ன செய்யறதுன்னு புரியாம திகைச்சு நின்னாங்க. அவளுடைய அழுகை வீடு முழுவதும் நிரம்பி இருந்துச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டு அழுகையை அடக்கிட்டு, தம்பையா தோ அந்த துண்டை எடுத்து ராசாவுக்கு கொடு, அவ போட்டுக்கிட்டும் அப்படின்னு சொன்னான். வீட்டோட முற்றத்துல காலை வெயில் அடிச்சுக்கிட்டு இருந்தது. அந்த பொன்னொழியில மஞ்சள் பூசிய முகத்தோட புத்தாடை தரிச்சுக்கிட்டு நின்றுட்டு இருந்தா மங்கம்மா. அப்போது எதையோ பார்த்துக்கிட்டு இருந்தா. ஈரம் காய்வதுக்காக இறுக்கம் இல்லாம தொல தொலன்னு பின்னின சடையோட ரெண்டு காதுகளையும் கன்னங்களையும் மறைக்கிற கூந்தல் முகத்துல பட்டுக்கிட்டு இருந்தது. மகளையே உத்து பார்த்துக்கிட்டு இருந்தா அந்த தாய். மங்கம்மாள் சட்டுன்னு திரும்பவும், என் ராசாத்தி அழகி அப்படின்னு அழைச்சிட்டு போய் திஷ்டி சுட்டி போட்டா. அப்புறம் பட்டாசு வெடிக்கிற சத்தம் கேட்டுச்சு. மங்கம்மா வீட்டை விட்டு வெளியில வாசலுக்கு ஓடினா. ராமசாமி வீட்டு பக்கம் எச்சில் இலைகள் ஏராளமாக கிடந்தது. அங்கே நாலஞ்சு பேர் நின்றுட்டு பேசிட்டு இருந்தாங்க. வெற்றிலை போட்டுட்டு அதை துப்பிக்கிட்டு இருந்தாங்க. ராமசாமியும் நீல நிற கால் சட்டையும் அந்த ஊருக்கே புதுசாக இருக்கிற ஒரு புது கோட்டும் போட்டிருந்தான். மங்கம்மாளை பார்த்ததும் அவனுக்கும் ரொம்ப ஆசை. பக்கத்தில் ஓடி வந்தான். மங்கம்மாளும் அவனை பார்த்து நடந்தான்.
ரெண்டு பேரும் பாதி வழியில சந்திச்சுக்கிட்டாங்க. சந்திப்பு மத்தியில மிகவும் சந்தோஷத்தோட ராமசாமி சொன்னான், எங்க வீட்டுக்கு ராசா வந்திருக்காரே அப்படின்னா. ஊர்க்காரங்க எல்லாரும் அவனோட அக்கா புருஷனை ராசான்னு சொல்ற மாதிரி அவனும் சொன்னான். ஆனா அவன் சொன்னது சந்தோஷத்துல சொன்னதானோ தவிர மங்கம்மாளை போட்டிக்கு அழைக்கணும் அப்படிங்கறக்காக சொல்லலை. ஆனா மங்கம்மாளோ அதை வேறு விதமாக தான் எடுத்துக்கிட்டா. முதல் நாள் பள்ளிக்கூடத்திலிருந்து வந்தபோது நடந்த போட்டி தான் அவனுக்கு இப்பவும் ஞாபகம் இருந்துச்சு. அவன் சொன்னதுக்கு பதில் சொல்லியே ஆகணும்னு பெருமையா மட்டம் தட்டிடணும்னு நினைச்சு மனசு துடி துடிச்சுது. அதனால ஒரு அரை அடி முன்னால வந்து நின்று எந்த திகைப்பும் தயக்கமும் இல்லாம ராமசாமியை பார்த்து கையை உயர்த்தி காட்டி சிரிச்சு ரொம்ப ரொம்ப ஏளனமா சொன்னான். ஐயோ, உங்க வீட்டுக்கு தான் ராசா வந்திருக்காரா? எங்க வீட்டுக்கு தான் ராசா வந்திருக்காரு, வேணும்னா வந்து பாரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓடிட்டா. இப்படியாக கதை முடிவடைகிறது. குழந்தைகள் என்றும் குழந்தைகள் தான். விளையாடும் போது விளையாட்டாகவும் ரொம்ப பெரிய பெரிய விஷயங்களையும் கூட ரொம்ப விளையாட்டுத்தனமாக சமாளிப்பாங்க. இங்கு தாயம்மாவுடைய தாய்மை உணர்வு அந்த ராசாவை நிஜமாலுமே ராசாவாக மாத்திரும்.